Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வேத வசனம் யோனா. யோனாவை பத்தி தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஏசப்பா பிள்ளைங்க எல்லாருக்குமே யோனா கதை தெரியும். சிறு குழந்தைகள் வரைக்கும் யோனா கதை சொல்லணும்னா, நான் இங்க கொஞ்சம் சிறு பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு பாஸ்டர் பையன், இன்னும் நிறைய சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்கள்ட்ட ஒரு நாள் யோனா கதை தெரியுமாடான்னு கேட்ட உடனே அவனுங்க அந்த கதையே சொல்ல ஆரம்பிச்சுட்டானுங்க. அப்ப யோனா கதை சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து எல்லாருக்குமே என்ன தெரியும்? யோனாவோட கதை தெரியும். இன்னைக்கு அந்த யோனாவுடைய கதையில இருந்து கர்த்தர் இன்னைக்கு நமக்கு நிறைய விளக்கங்களை கொடுக்க போறாரு. என்னன்னு பாப்போமா? யோனா ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு விண்ணப்பம் பண்ணி, எந்த மீனின் வயிற்றிலிருந்து ஏன் அந்த மீனுக்குள்ள வயிற்றுக்குள்ள போனாருங்கிறது நமக்கு தெரியும். ஏசப்பா நினிவேக்கு போக சொல்றாரு, யோனா தர்சீசுக்கு கப்பல் ஏறிடுறாரு. அந்த ஒரு மீறுதல் செய்ததுனால யோனா எங்க போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா மீனுக்கு வயிற்றுக்குள்ள போகக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அந்த மீனுக்குள்ள போய் வயிற்றுக்குள்ள போய் இருந்துட்டு அவரு கூக்குரலிடுறாரு ஆண்டவர்கிட்ட. அப்ப அதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல் வார்த்தைகள் எல்லாம் கேட்டிருக்கலாம், ஆண்டவர் போக சொல்ற இடத்துக்கு போயிருக்கலாம். இன்றைக்கு அநேகரை வந்து ஊழியத்துக்காக இருக்கட்டும், இன்னும் நிறைய விஷயங்களுக்காக இருக்கட்டும், கர்த்தர் போகும் பாரு, இந்த இடத்துக்கு போகும் பாரு. அல்ல ஆண்டவரே, நான் அங்கெல்லாம் போக மாட்டேன், அங்கெல்லாம் பெரிய பெரிய விக்கிரகங்களுக்கு கோட்டைகளா இருக்குது, அங்கெல்லாம் நான் போக மாட்டேன் ஆண்டவரே, அங்க போனா என்ன அடிச்சிருவாங்க, என்ன கொன்னுருவாங்க. கொன்னா கொன்னுட்டு போறாங்க. ஆண்டவர் போக சொல்லி போய் நமக்கு அங்க சாவு வந்தா ஓ சந்தோஷம், ஆமேன், அந்த மாதிரிதான் ஏத்துக்கணும். இப்போ அநேகத்தை வந்து ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு எனக்கு ஊழியத்துக்காக இந்த இடத்துக்கு நீ போயே ஆகணும், அங்க போய் உன் வார்த்தைகளை நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல ஆண்டவரே நான் போக மாட்டேன். அப்படிதான் யோனாவும் இருந்தாரு. ஆனா கர்த்தர் சொல்லி போகாத யோனாவுடைய நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னா, மீனின் வயிற்றுக்குள்ள போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி உள்ள கதைகள் எல்லாம் நமக்கு தெரியும். மீனின் வயிற்றுக்குள்ள போய் இருந்து தேவனை நோக்கி அப்போ விண்ணப்பம் பண்றாரு. கீழ்ப்படிதல் இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை. இந்த நாட்கள்ல அநேக இடங்கள்ல ஆண்டவருக்கு ஐயம்மா சோத்திர பலிகள் என்ன, ஜெபம் என்ன, ஆராதனை என்ன. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓ ஆராதனை எல்லாம் தூக்கி கொண்டு அந்த பக்கம் போடு, முதல்ல நீ எனக்கு கீழ்ப்படிறியா, நீ எனக்கு முதல்ல கீழ்ப்படிறியா, நான் என் சொல்லுக்கெல்லாம் ஆபிரகாம் கீழ்ப்படிந்தாருன்னு வேதவசனம் சொல்லுகிறது. நாம முதல்ல கீழ்ப்படிறோமா? கர்த்தர் போ சொல்ற இடத்துக்கு நம்ம போறோமா? கர்த்தர் பேச சொல்ற இடத்துல பேசுறோமா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லாததெல்லாம் பேசுறோம், கர்த்தர் சொல்லாததெல்லாம் செய்யறோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறதை செய்கிறோமா? கர்த்தர் ஒரு ஆள்கிட்ட போய் நீ சுவிசேஷம் அறிவினா அறிவிக்கிறோமா? யோனாவை போல நம்ம பின்வாங்கி போறோமா? பின்வாங்கி போவோமானால் இதே மாதிரி யோனாவை போல கூக்குரல் விட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அடுத்த தொடர்ந்து வாசிக்கிறேன். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். எங்க போனதுக்கு அப்புறம் உத்தரவு அருள்றாரு? போட்ல இருந்தாரு, போட்டு அல்லையில உடந்து எல்லாரும் மறிக்கத்தக்க சூழ்நிலை ஆகுது. அப்ப ஆண்டவர் எங்க போனாரு?
இன்றைக்கு சொல்றாங்க, நீ என்ன வேணாலும் பாவம் பண்ண ஆண்டவர் உன் கூடத்தான் இருப்பாரு, உன்னை மன்னிப்பாரு. ஏன் யோனா பாவம் பண்ணாரே? அப்ப ஆண்டவர் அந்த போட்ல இல்லையே, அலைகள் எல்லாம் ஓய பண்ணலையே ஆண்டவர். பாவம் பண்ற இடத்துல ஆண்டவருக்கு, பாவம் எந்த மனிதன் பண்றானோ அந்த இடத்துல தேவனுக்கு காரியமே இல்லை, அந்த இடத்துல அவருக்கு வேலையே இல்லை. பரிசுத்தமா வாழ்றவங்க இடத்துல வந்து ஆண்டவர் நிப்பாரு. மீனை, ஒரு மீனை கட்டளை இடுகிறார். யோனாவை தூக்கி எங்க தூக்கி போட்டாங்க? யோனா தன் தப்பை ஒத்துக்கொள்கிறாரு. எப்படி ஒத்துக்கொள்கிறாரு? ஆமா, நான் என் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை மீறி நான் போகிறேன், அதனாலதான் இந்த மாதிரிப்பட்ட கா சூறாவளி காற்று இப்படி எல்லாம் வருது, என்னை தூக்கி கடல்ல தூக்கி போட்டாங்க, என்னை கொன்னுருங்கன்ட்டாரு. பாவம் செய்யறோன்ற நிலைமை இதுதான், சாகக்கூடிய நிலைமை தான் வரும். அவர் சொல்றாரு, என்னை கொன்னுருங்க அப்படிங்கிறாரு. அவங்க தூக்கி இப்ப கடல்ல போட்டோம்னா கர்த்தர் மனம் இறங்கி அவனுக்கு ஒரு மீனை கட்டளையிடுகிறார். மீன் வந்து விழுங்குது. ஒரு மீனுக்குள்ள போய் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாரு. ஆஹ் யோனா ரெண்டாம் அதிகாரம் நீங்க முழுசு வாசிச்சு பாத்தீங்கன்னா, யோனா மீனுக்கு வயிற்றுல இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறாரு. அவர் எனக்கு உத்தரவு, நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன். பாவம் செய்யறவனுக்கு பாதாளம் தான், பாவம் செய்யறவனுக்கு பாதாளம் தான். பாதாளத்திலிருந்து அவர் கூக்குரல் இடுகிறாரு யோனா. மீனின் வயிற்று வயிறு அவருக்கு பாதாளமாய் தெரிந்திருக்கிறது. பாதாளத்திலிருந்து நான் கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுக்கு ஃபுல்லா நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அவர் ஒவ்வொன்னா சொல்றாரு, ஒவ்வொன்னா சொல்றாரு. ஆழிகள் ஆழிகள் என்னை சூழ்ந்து கொண்டது, நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, ஆஹ் வெள்ளங்களும் அலைகளும் என்னை சூழ்ந்து கொண்டது. நான் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக இராதபடி நான் தள்ளப்பட்டு போய்விட்டேன் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆமா கர்த்தருடைய பிள்ளைகளே, யோனாவுடைய மீறுதலின் நிமித்தம் அந்த போட்ல இருந்த அத்தனை பேருக்கும் பிரச்சனைகள் உருவானது. இந்த நாட்கள்ல ஒரு குடும்பத்துல ஒரு வாலிப பிள்ளையா இருக்கட்டும், ஒரு வாலிப பையனா இருக்கட்டும், இல்ல ஒரு கணவனா இருக்கட்டும், ஒரு மனைவியா இருக்கட்டும், குடும்பத்துல ஒரு ஆள் பிரச்சனை பண்ணா அந்த குடும்பமே ஆடிருங்க. இன்னைக்கு நான் சொல்லுவேன், இந்த வாலிப பிள்ளைகளுடைய கால்கள் எல்லாம் ஒட்ட நறுக்கணுங்கிற நான். ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்களை, ஆண்டவர் அறியாத பிள்ளைங்க வந்து தப்பு செய்யறதெல்லாம் அது கர்த்தர் பார்த்துக் கொள்வாரு. ஆண்டவரை அறிஞ்சிட்டு துணிகரமா செய்யற கால்களை ஒட்ட நறுக்கிறணும். அதுக்கு இருந்து புரோஜனம் கிடையாது அந்த பிள்ளைங்க எல்லாம். தாய் தகப்பன் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு தாய் தகப்பனை வருந்த வைத்து, மனைவியை வருந்த வைத்து, கணவனை வருந்த வைத்து, தவறான தொடர்பு. ஒரு ஊழியக்காரனா இருந்தாலும் கூட, ஒரு விசுவாசியா இருந்தாலும் கூட, ஒரு ஊழியம் செய்யறவன் ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னொரு பொண்ணு கூட பேசும்போது கூட அவ கண்ணை பார்த்து பேசணும், தொட்டு பேசுறது. ஆஹ் ஊழியத்துல இருந்துட்டு அடுத்த பெண்களை தொட்டு பேசுறது, நக்கல் பண்றது, கிண்டல் பண்றது, அவ்வளவுதான். தொலைச்சு கட்டிடுவார் ஆண்டவர். நீ நினைக்கிற நான் ஒண்ணுமே செய்யலன்னு தொலைச்சே போடுவார் உன்னை. அடுத்த பெண்களை நம்ம பார்க்கும் பொழுது முகத்து கண்ணை பார்த்து பேசணும். அடிச்சு விளையாடுறது, தொட்டு விளையாடுறது, கையை ஒடிச்சு போடுவாரு.